நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ வந்து மாதாவரம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கும். ஒரு நண்பர் ரொம்ப நாளாக மாதாவரம் பஸ் ஸ்டாண்டில் உள்ள two wheeler parking, car parking காட்டுங்கன்னு சொல்லியிருந்தார். இது வந்து கார் பார்க்கிங் கிடையாது, இங்கே இருக்க ஸ்டாஃப் மட்டும் நிப்பாட்டுறதுக்கு ஒரு வாக்குவாதம் வருது பாருங்கள். இது வந்து ஆட்டோ நிப்பாட்டுவாங்க. இது வந்து ஸ்டாஃப் வந்தாங்கன்னா இங்கே வந்து பைக் நிப்பாட்டிக்கலாம். கீழே டூ வீலர் பார்க்கிங் தர தாராளமாக இருக்குது. இப்போ ரொம்ப இருட்டாயிட்டதுனால கீழே போயிட்டு காட்ட முடியாது, உள்ளே ரொம்ப இருட்டாக தெரியும். பஸ்ஸுகள் நிறையா உள்ளே வந்து வந்து போயிட்டு தான் இருக்குது. நிறைய பேருந்துகளை இப்போ புதுசாக விட்டுருக்காங்க. நிறையா ரூட்டுகளுக்கு நிறையா ரூட்டுகளுக்குன்னா ஆல்ரெடி இருந்த ரூட்டுகளுக்கு தான் இப்போ வந்து பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். சென்னை ஹைதராபாத், இது வந்து சென்னையிலேருந்து ஹைதராபாத் போகிற T S R T C Telangana state road transport கார்பரேஷனோட bell depot bus. இந்த பஸ்ஸில் உள்ளே இருந்தால் கூட பார்க்கலாம். எப்போ வந்தாலும் திருவண்ணாமலை பஸ்ஸு தானே நம்மளுக்கு கிளம்புது. உள்ள கடைகள் வந்து இந்த சைடு இருந்த கடையை எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்ல. இந்த சைடு இருந்த கடையை எடுத்துட்டாங்க, இந்த சைடு மாற்றிருக்கிறாங்க. ஆனால் கூட்டம் முன்னை விட இப்போ ரொம்ப அதிகங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, முன்னை விட இன்றைக்கி கூட்டம் அதிகம் இல்லை. முன்னாடி ஒன்றுமே இருக்காது, சும்மா பேருக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நிற்பாங்க. இப்போ கூட்டம் அதிகம். போலூர் பஸ் நிற்கிது. கூட்டம் அதிகம். கூட்டம் அதிகம்னா இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு இந்த கூட்டம் அதிகம் இந்த டைமில் ஞாயிற்றுக்கிழமையில. திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சிதம்பரம் பஸ் தான் நிறைய நிற்கிது. இந்த கடைசி போனோம்னா திருச்சி பஸ் நிற்கும். கும்பகோணம் பஸ் ஒன்று வந்திருக்குது, Kumbakonam A C bus. One nought one Madhavaram, Villupuram, அங்கே போகிறது வந்து Polur bus, Trichy bus, Salem bus நிற்கிது. இங்கே வந்து இது திருச்சி. இது வந்து திருச்சியில் வந்து டிஎன்எஸ்டிசி எஸ்இடிசி பஸ்ஸை வந்து டிஎன்எஸ்டிசியாக மாற்றி விட்ருக்காங்க. அந்த பஸ் நிற்கிது. அந்த லாஸ்ட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த சைடு ஃபுல்லாக ஆந்திரா பஸ்ஸுகள் தான். அது வழக்கம் போல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
சின்ன சேலம். இது வந்து SETC பஸ்ஸை டிஎன்எஸ்டிசியாக மாற்றி விட்ருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலுமே பேருந்துகள் வந்து உள்ளே நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்குது. கணிசமான லெவலில் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா full and full A P S R T C, T S R T C இதுதாங்க. ஸோ அங்கே நின்று லக்கேஜ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்களா, அதுக்கப்புறம் இது இது ஃபுல்லாக ஏபிஎஸ்ஆர்டிசி தான். எந்த ஊருக்கு போகுதுன்னா தெரியல, தெலுங்கு எழுதியிருக்கு. இது என்ன ஊருக்கு போகுதுன்னு தெரியல, தெலுங்கு எழுதியிருக்கு. ஆனால் அது இதுவுமே தெலுங்குல தான் எழுதியிருக்கு. இது எல்லாமே அவங்களோட ஆஃபீஸு, இது டைமிங். இது இந்த பக்கம் நம்ம டிஎன்எஸ்டிசியோட திருப்பதி வண்டி என்னோட காணுமே, அது காணும். டிஎன்எஸ்டிசியோட திருப்பதி வண்டி. அதே மாதிரி நெல்லூர் போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்எஸ்டிசிலையும் பஸ் இருக்குது. அதே மாதிரி பாரதி டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது நெல்லூர் போகிறதுக்கு. திருப்பதி பஸ் கிளம்பிருச்சு. திருப்பதிக்கு அடுத்து நெல்லூர், அப்படி லைன் பை லைனாக அவங்க ஒன்று ஒன்றா போவாங்க. திருச்சிக்கு வந்து முன்னாடி T N S T C normal bus three into two bus ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து எஸ்இடிசியில் இருந்து டிஎன்எஸ்சி கன்வெர்ட் பண்ண புஷ்பா செமி ஸ்லீப்பர் பஸ்ஸு தான் விட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு பஸ்ஸு நிற்கிது, பார்க்கலாம் எத்தனை மணி டைம்னு தெரிஞ்சதெல்லாம் அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுன்றதுனால தமிழ்நாடு பஸ்ஸுக்கு நிற்கிற கூட்டத்தை விட ஆந்திரா பஸ் ஸ்டாண்டுக்கு எக்கச்சக்கமாக ஆள் நிற்கிறாங்க. சரியான கூட்டம். நிறையா வந்து ஏபி பஸ்ஸு, டிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸு நிற்கிதுங்க. ஆனால் எனக்கு வந்து பிஎஸ்ஆர்டிசி, ஏபிஎஸ்ஆர்டிசி தான் நிறையா நிற்கிது. ஆனால் இது எந்த ஊருக்கு போகுது என்னன்னு தெரியல. நண்பர்கள் யாராவது ஏபி நண்பர்கள் தமிழ் தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பஸ்ஸுகளோட ஷார்ட் வீடியோ வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், டைமிங்கோட அப்லோட் பண்ணலாம். எப்போதும் இருக்கிறத விட நான் கொஞ்சம் கூடுதலான பேருந்துகள் இங்கே இப்போதைக்கு இருக்குது. ஸ்பெசிஃபிக்கான பஸ்ஸோட டைமிங் வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்க, மாதவரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, பேருந்துகளை வீடியோ கவர் பண்ணுறதுக்கு இப்போ வந்து ரொம்ப அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னன்னு தெரியல, எதுவும் யாரும் தப்பான இன்ஃபர்மேஷனை போட்டு விட்டாங்களா என்னன்னு தெரியல, அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க.
அதனால் நம்மளும் கேட்டு அவங்க அலோவ் பண்ணல அப்படின்னா நம்ம வந்து அப்படியே விட்டுறது ரொம்ப நல்லது. ஸோ டைமிங் ஏதாவது வேணா சொல்லுங்கள், ஷார்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதுவும் அவங்ககிட்ட கேட்டு தான் அப்லோட் பண்ணுவேன். நெக்ஸ்ட் விழாக்கள் சந்திக்கலாம். சாப்பாட்டு கடைன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் வந்தீங்கன்னா லயானா கொஞ்சம் கடைகள் இருக்கும். இங்கே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே எனக்கு எப்படின்னு தெரியல. இப்படி நிறைய போனீங்க அப்படின்னாலுமே வந்து உங்களுக்கு பெட்ரோல் பங்க்கு, ஏடிஎம் வந்து ரொம்ப தூரம் தான் போகணும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு கரூர் வைசியா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
கரூர் வைசியா இருக்கு நினைக்கிறேன்.
பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு கரூர் வைசியா ஏடிஎம் இருக்குது. நீங்கள் மாதவரம் ரவுண்டானிலேருந்து ரெட்டேரி கோயம்பேடு போகிற வழி வந்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரைவேட் பஸ்கள் எக்கச்சக்கமாக நிற்கும். இங்கேருந்து கிளம்புற ப்ரைவேட் பஸ்கள் எல்லாமே இங்கே தான் நிற்கும். வெற்றி, ஒய்பிஎம்மு, இந்த மாதிரி நிறைய பஸ்ஸுகள். வெற்றி போகுதா, ஒய்பிஎம் நிற்கிது.